தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். துபாய் ஏர்ஷோவில் நடந்த விபத்தில் இந்திய போர் விமானி உயிரிழப்பு. துபாய் ஏர்ஷோவில் நடைபெற்ற வான்வழி காட்சியின் போது இந்திய வான்படை விமானி ஒருவர் விமான விபத்தில் உயிரிழந்தார். மேலும் தேஜஸ் போர் விமானம் தரையில் விழுந்ததும் தீயணைப்பு மற்றும் அவசரகால குழுக்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று நடவடிக்கை எடுத்தனர். இந்த விபத்தில் விமானி உயிரிழந்தது துரதிருஷ்டவசமானது என்றும் அதிகாரப்பூர்வ அறிக்கை தெரிவித்துள்ளது. இந்திய வான்படை வெளியிட்ட அறிக்கையில் அந்த ஜெட் விமானம் வான்வழி காட்சியின் போது விபத்துக்கு உள்ளானது என்றும் விமானி கடுமையான காயங்களுக்கு ஆளாகி உயிரிழந்தார் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த உயிரிழப்பை இந்திய வான்படை ஆழ்ந்த வருத்தத்துடன் அறிவிக்கிறது. இந்திய வான்படை விபத்துக்கான காரணத்தை கண்டறிய சிறப்பு விசாரணை குழுவை அமைத்துள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வெளியுறவுத்துறை இந்த துயரமான சம்பவத்திற்கு இந்திய அரசுக்கும் மக்களுக்கும், குறிப்பாக விமானியின் குடும்பத்தாருக்கும் தனது இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துள்ளது. அபுதாபியில் உள்ள இந்திய தூதரகம் வெளியிட்ட அறிக்கையில் துபாய் ஏர்ஷோவில் IAF தேஜஸ் விமான விபத்தில் உயிரிழந்த விமானியின் மரணத்திற்கு ஆழ்ந்த வருத்தம் தெரிவிக்கிறோம். தூதரகம் மற்றும் தூதரக குழுவினர் சம்பவ இடத்தில் உள்ளனர். தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படுகின்றன என்றும் தெரிவித்துள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 23 ரூபாய் 90 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 82 ரூபாய் 7 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 89 ரூபாய் 64 காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு 307 ரூபாய் 77 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.15 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 461 ரியால்கள், ஒரு பவுன் 3688 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 11,535 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 92,280 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.